ஹாட் ஸ்டார்ல ஒளிபரப்பாகிட்டு வர ஹார்ட் பீட் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் தான் இப்போ பல ரசிகர்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு வெப் சீரிஸா இருந்துட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸ் முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற காதல், பாசம் அப்படின்றத மையமா வச்சுதான் கதையை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால என்னதான் பல கேரக்டர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும். அதனாலேயே இந்த வெப் சீரிஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் கடந்த மார்ச் மாசம் ஸ்டார்ட் ஆகி முதல் சீசன்ல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 92 எபிசோட் கிட்ட டெலிகாஸ்ட் ஆகி இருக்கு. அதுலயும் குறிப்பா லாஸ்ட் சில எபிசோட் இந்த வெப் சீரிஸ் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கனால பல புது ரசிகர்களுக்கு இந்த வெப் சீரிஸ பார்க்க தொடங்கி இருக்காங்க. இப்படி இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அடுத்த சில எபிசோட்ஸோட இந்த வெப் சீரிஸ முடிய போறதா பல அதிர்ச்சியான விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காங்க. இதனால இந்த வெப் சீரிஸோட ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம பல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த வெப் சீரிஸை இப்ப முடிக்காதீங்க அப்படின்னு பல எபிசோட்ஸ கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சில தவிர்க்க முடியாத காரணத்தினாலையும் இதோட இந்த கதையை இதுக்கு மேல எடுத்துட்டு போனா எங்க இந்த வெப் சீரிஸோட நல்ல நேம் எதுவும் டேமேஜ் ஆகிருமோ அப்படின்ற சில காரணத்தினால வேற வழி இல்லாம அடுத்த சில எபிசோட்ஸோட இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ முடிக்க போறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் முடிய போறத பத்தியும் இந்த வெப் சீரிஸை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.